இனிமே எந்த குடியானவனும் கரண்ட் பில் கட்டக்கூடாது என்று உத்தரவை போட்டவன் தான் இந்த துரைமுருகன். நான் போட்டு பத்து வருஷம் ஆச்சு. எங்க பொம்பளம் அசைக்கிறானா இல்ல. நீங்க அதெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டேன்றீங்க. எனக்கு கருத்து இல்லை. நீங்க அப்படிதான். நான் உங்க மேல தப்பு இல்லை, நம்ம ஜாதி வழக்காது. எரிச்சலா ஒண்ணு.
எல்லாருமே ஐயா துரைமுருகன் அவர்களுடைய காணொலியை பார்த்திருப்பீங்க. நானும் பார்த்தேன். ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் மேலே எவ்வளோ தூரம் வந்து அக்கறை இருக்குது அப்படின்ற அவருடைய பேச்சின் மூலமாக பார்க்க முடியுது. உண்மையாகவே மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு குடியான சமூகமாக இருக்கிற வன்னியர்கள் வந்து கரண்ட் பில்லே கட்டாமல் இருக்கிறதுக்கு யார் உத்தரவு போட்டது? நான் தான் உத்தரவு போட்டேன். அந்த உத்தரவை எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா அசைச்சு பார்க்க முடியுமா? ஆனால் இவ்வளவு தூரம் உத்தரவு போட்ட என்னையே வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? சாதியோட பழக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லப்படும் பொழுது பக்கத்தில் இருக்கிற ஜெகத் ரட்சகன் அவர்கள் கூட சிரிக்கிறாங்க. உண்மையாகவே துரைமுருகன் அவர்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து சமூகத்தின் மீது அக்கறை இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு புறம் வந்து மகிழ்ச்சி தான், வரவேற்கலாம். ஆனால் குடியான சமூகமாக இருக்கிற வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் எப்படி சொல்றதுன்னா, நான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறேன், நீ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து செய்யாமல் இருக்கிறேன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல, சரி, அதை கூட நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஐயா துரைமுருகன் அவர்கள் தான் திமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு பதவியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான்கு ஆண்டுகளாக வன்னியர் சமூகம் வந்து தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்தில் இருக்கிற இந்த குடியான சமூகம் வந்து பயன்பெறும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இல்லாமல் இருக்கே, அதற்கான முன்னெடுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற தம்பி, உங்களுடைய சொந்த தம்பியாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம் இல்லை, சொல்லி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைத்து, எங்கள் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்படுது, நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்கலாம், நாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் டேட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு விஷயத்த, ஒரு பெரும் நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சிருக்கலாமே, இல்லை செய்யலாமே, ஏன் செய்ய மறுக்கிறீங்க, ஏன் செய்யலை சொல்லுங்க பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கரண்ட் பில்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இன்னைக்கு, அதுக்கு முக்கிய காரணமே நான் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. தமிழகத்துக்குள்ள ஏதாவது ஒரு வன்னியர் வீடுகளில் இன்னைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வரி கட்டாமல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறையில் எந்த ஒரு வரியும் கட்டாமல் வன்னியர்கள் வாழ்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சு அப்படின்னா அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. எல்லா சமூகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ.
அது மட்டும் கிடையாது, நீர்ப்பாசன வசதியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற விவசாயத்துறையில வந்து எல்லா சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் கரண்ட்டு அவங்க விவசாயத்துக்கு. இதுல எங்க வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில வந்து ஐயா துரைமுருகன் அவர்கள் செஞ்சார் அப்படின்னு சொல்வதுடைய விளைவு என்ன புரியல. வன்னியர் சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றும் ஒரு செயலாகத்தான் இதெல்லாம் பார்க்கிறேன். புரியுதுங்களா? உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய அக்கறை இருக்கு அப்படின்னா வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறையுடைய மிகப்பெரிய விஷயமா இருக்கிற பத்து புள்ளி ஐந்து சதவீதையோ இல்லை வன்னியர் சமூகத்துக்கான தனி இடஒதுக்கீடையோ திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் செஞ்சிருக்கணும். இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுமா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா வெறும் ஓட்டுகளாக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து ஒட்டுமொத்தமாக திமுக நினைக்குதுன்றத வெளிப்படையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே உணர்றோம். புரியுதுங்களா? அந்த உணர்வின் மிகுதியாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன கம்பி கட்டுற கதையை சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தில் இருக்கிற பலர் வந்து நம்பாம வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. புரியுதுங்களா? அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்பி கட்டுற கதைகளை எல்லாம் நம்பி உங்களுக்கு வாக்கு செலுத்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் இருக்காங்க. நாம் அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து எதுவுமே பேச முடியாது. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருந்துவார்களா அப்படின்ற இடத்துக்குள்ள செல்லவே முடியாது. புரியுதுங்களா? பத்தொன்பதுவாக வன்னியர் சமூகத்துக்கு நான் இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பேசுறதே நான் வந்து வரவேற்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா திமுகவில் இருக்கிறவங்களெல்லாம் சாதியை கடந்தவர்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கிற ஒரு இடத்துல ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் ஒரு பேச்சை பேசுறத வரவேற்கிறேன். ஆனா அதே ஒரு பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு விஷயத்திலும் இருந்தா இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும். ஆனா இல்லாம போனது இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய சாபக்கேடா தான் நான் பார்க்கிறேன். இந்த ஒரு விஷயத்தை சின்னதா பகிரணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் உங்களோட இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்கிறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களுமே இந்த சமூகத்துக்குள்ள நடக்கிற இந்த அரசியல் விஷயங்களை, அரசியல் விளையாட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து அன்போட Vimal Varmas சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.